உண்மையிலே இது ஒரு கருத்தியல் தான் அடிப்படையில் தோற்றுவிக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி பத்துக்களில் இது பற்றி உரையாடல்கள் மூனா திருநாவுக்கரசு அரசியல் ஆய்வாளர், ஒரு அறிஞர், அவர் முதன்மைப்படுத்திய தளத்திலிருந்து பெருமளவுக்கு தமிழர்கள் மத்தியில் அவ்வாறான ஒரு அரசியல் செயல் வடிவத்தை உருவாக்குவதற்கு ரெண்டாயிரத்தி ஒன்பதுகளுக்கு பிறகு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. அந்த வாய்ப்பின் ஒரு அங்கமாகத்தான் உண்மையிலேயே பொது வேட்பாளர் பற்றிய உரையாடல் மேலெழத் தொடங்கியது. ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின்னர் பொருளாதார அடிப்படையில் ஒரு தளம் நெருக்கடிக்குள்ளாகிற போது ஈழத்தமிழர்கள் தங்களுடைய அரசியல் உரிமைக்கான போராட்டங்களில் பெரும் பாதிப்பையும் நெருக்கடிகளையும் எதிர்நோக்க தொடங்கி இருக்கிறார்கள், அதை அனுபவித்திருக்கிறார்கள். ஏறக்குறைய விடுதலை புலிகளுடைய போர் மௌனிக்கப்பட்ட பிற்பாடு அல்லது ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட்ட பிற்பாடு எழுந்திருக்கின்ற சூழல் முழுவதும் ஈழத்தமிழர்களை உதிரியாக்குவதில் கணிசமான பக்கங்கள் நிறைவு செய்யப்பட்டிருக்கு வடக்கு கிழக்காக.
இதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியல் என்பது ஈழத்தமிழருக்கானது, ஈழத்தமிழருடைய அரசியல் இருப்புக்கானது அன்றி எந்த தேசத்தினுடைய நலனுக்கானதாகவும் விருப்புக்கானதாகவும் எந்த தென்னிலங்கையினுடைய ஒரு வேட்பாளருடைய அவாவை நிறைவு செய்வதற்கானதுமாக இது நிச்சயமாக இல்லை.
பொது வேட்பாளர் பொறுத்த உரையாடல் உண்மையில் ஒரு அறிவுபூர்வமான அம்சமாக ஈழத்தமிழர்கள் தங்களுடைய அரசியலை மீளமைப்பதற்கு உருவாக்க வேண்டும் என்பதுதான் அதனுடைய பிரதான நோக்கம். உண்மையிலே இது ஒரு கருத்தியல் தான் அடிப்படையில் தோற்றுவிக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி பத்துக்களில் இது பற்றி உரையாடல்கள் மூனா திருநாவுக்கரசு அரசியல் ஆய்வாளர், ஒரு அறிஞர், அவர் முதன்மைப்படுத்திய தளத்திலிருந்து பெருமளவுக்கு தமிழர்கள் மத்தியில் அவ்வாறான ஒரு அரசியல் செயல் வடிவத்தை உருவாக்குவதற்கு ரெண்டாயிரத்தி ஒன்பதுகளுக்கு பிறகு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. அந்த வாய்ப்பின் ஒரு அங்கமாகத்தான் உண்மையிலேயே பொது வேட்பாளர் பற்றிய உரையாடல் மேலெழத் தொடங்கியது. அது ஒரு அரசியல் ரீதியான அரசியல் யாப்பினுடைய வரைவுக்குள் இருந்து கொண்டு அந்த வரைவை, அதனுடைய தன்மைகளை, அதனுடைய அரசியல் ரீதியாக அதுக்குள்ளே இருக்கக்கூடிய பெருமளவுக்கு உத்திகளை பெருமளவுக்கு கையாளக்கூடிய ஒரு திறன் தான் இந்த பொது வேட்பாளர் என்ற ஒரு அம்சம். ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின்னர் பொருளாதார அடிப்படையில் ஒரு தளம் நெருக்கடிக்குள்ளாகிற போது ஈழத்தமிழர்கள் தங்களுடைய அரசியல் உரிமைக்கான போராட்டங்களில் பெரும் பாதிப்பையும் நெருக்கடிகளையும் எதிர்நோக்க தொடங்கி இருக்கிறார்கள், அதை அனுபவித்திருக்கிறார்கள். ஏறக்குறைய விடுதலை புலிகளுடைய போர் மௌனிக்கப்பட்ட பிற்பாடு அல்லது ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட்ட பிற்பாடு எழுந்திருக்கின்ற சூழல் முழுவதும் ஈழத்தமிழர்களை உதிரியாக்குவதில் கணிசமான பக்கங்கள் நிறைவு செய்யப்பட்டிருக்கு. வடக்கு கிழக்காக இஸ்லாமிய இந்து அல்லது சைவமாக, கிறிஸ்தவம் சைவமாக, இப்படி பிரதேசமாக நிறைய பிரிவினைகள் ஈழத்தமிழர்களிடம் வலுவான ஒன்றாக மாறி இருக்கிறது.
அதனை வளர்த்தெடுப்பதற்கான ஊடக பரப்புகள், அதனை வளப்படுத்துவதற்கான புலனாய்வு தளங்கள் எதிரிகளால் பெருமளவுக்கு மேற்கொள்ளப்பட்ட அந்த சூழலில்தான் தமிழர்களை ஐக்கியப்படுத்துவது, அவர்களுடைய அவர்களுக்கு இப்போவும் சுயநிர்ணயத்துக்கு உரித்துடையவர்கள் என்பதை வெளிப்படுத்துவதற்கு, அதே போன்று அவர்கள் ஒரு வடகிழக்கு தாயகத்தை ஒரு நீண்ட வரலாற்றோடு சேர்ந்து வாழ்வதற்கான அதனுடைய பொருளாதாரம், அதனுடைய பண்பாடு, அதனுடைய நாகரிகம் போன்றவற்றோடு சேர்ந்து இயங்குவதற்கான ஒரு களத்தை உண்மையில் ஏற்படுத்துகின்ற ஒரு நோக்கத்தோடு தான் இந்த பொது வேட்பாளர் என்ற இந்த கருத்தியல் மேலெழத் தொடங்கியது. அதனுடைய அடிப்படைகள் அவ்வப்போது பரிசோதிக்கப்பட்டிருக்கின்றது அல்லது அதுக்கான முயற்சி முன்னெடுக்கப்படுகின்ற போது நிறைய தடைகள் வந்து அந்த தடைகள் பெருமளவுக்கு தனி மனிதர்கள் ஒரு வேட்பாளர்களாக நின்று பிற நெருக்கடிகளை அவர்கள் சந்திக்கின்ற போது ஒரு சூழல் உருவாகி இருக்கிறது. அது நான் நினைக்கிறேன் பெருமளவுக்கு இந்த மாதிரியான நெருக்கீடுகளில் இருந்து விடுபடுவதற்கு ஈழத்தமிழர்கள் தங்களுடைய ஐக்கியம், ஒருமைப்பாடு, தேசியம், தங்களுடைய இறையாண்மை, அதே போன்று சுயநிர்ணயம் என்ற அந்த உலகத்தில் உள்ள எல்லா இனங்களுக்கும் எல்லா மனிதர்களுக்கும் சுயநிர்ணயம் உரித்துடையது என்பதை ஈழத்தமிழர்களும் அனுபவிப்பதற்குரிய ஒரு களத்தை உண்மையில் தமிழ் பொது வேட்பாளர் என்ற இந்த அம்சம் முதன்மைப்படுத்தும். இது அடிப்படையில் இலங்கையினுடைய வரைவுகளுக்கு உட்பட்டிருக்கின்றதை அன்றி அது இலங்கைக்கு சேவையாற்றுவதற்கான அல்லது இலங்கை தென்னிலங்கையினுடைய ஆட்சியாளர்களோடு சேர்ந்து பயணிப்பதற்கான எந்த எத்தனங்களையும் இந்த வரைவோ அல்லது இதனுடைய உள்ளடக்கமோ அல்லது இந்த வேட்பாளர் என்ற இந்த கருத்தியலோ கொண்டிருக்கவில்லை என்பது அறிவியல் ரீதியாக அளவீடு செய்கின்ற ஒவ்வொரு மனிதர்களும் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கு. சாதாரண மக்களை பொறுத்தவரை நிறைய கேள்விகள் அவர்களால் எழுப்பப்படுகிறது. அவர்கள் எழுப்பப்படுகின்ற கேள்விகள் வெளிப்படையாக பார்த்தால் மிக சுலபமான பதில்கள். அவர்கள் வெளிப்படையாகவே ஈழத்தமிழர் ஒருவர் ஜனாதிபதியாக போட்டியிட முடியுமா, இருக்க முடியுமா என்ற கேள்வி. உண்மையில் இலங்கையினுடைய அரசியல் வரைவை அவதானிக்கின்ற போதும் இலங்கையினுடைய அரசியல் வரலாறு முழுவதுமே பெருமளவுக்கு எழுபத்தி ரெண்டு வீதமான பெரும்பான்மையினர் நிர்ணயிக்கின்ற வேட்பாளர் தான் உண்மையில் இலங்கையினுடைய ஜனாதிபதி என்ற ஒரு அடிப்படை இருக்கின்றது. வெறுமனே ஒரு பன்னெண்டு வீதமான ஈழத்தமிழர்கள் தங்களுடைய தனித்துவங்களை, தங்களுடைய இறமையை, தங்களுடைய சுயநிர்ணயத்தை உத்தரவாதப்படுத்துவதற்கு இவ்வாறான அரசியல் செய்முறைகளை பயன்படுத்துவது அல்லது பிரயோகப்படுத்துவது என்பது தவிர்க்க முடியாத ஒரு அம்சம். ஒரு ஆயுத போராட்டம், ஒரு ஒரு மிதவாத போராட்டங்களுக்குள்ளால் பயணம் செய்த ஈழத்தமிழர்கள் தற்போது அவர்களுக்கான ஒரு அரசியல் நிமிர்வை சாத்தியப்படுத்துவதற்கான ஒரு செய்முறை அவர்களுக்கு தேவைப்படுகிறது. அந்த செய்முறையின் ஒரு அங்கமாகத்தான் உண்மையிலேயே இந்த பொது வேட்பாளர் என்ற இந்த கருத்தியல் அம்சம் மேல் கொண்டு வருவதற்கான ஒரு அடிப்படையாக காணப்படுகிறது. இது உண்மையில் ஒரு தனி மனிதனுடைய அடையாளம் என்பதற்கப்பால் அல்லது அவன் பெறுகின்ற வாக்கு என்பதற்கப்பால் ஒரு தேசத்தினுடைய அல்லது ஒரு நெருக்கடி மிக்க ஒரு தேசியத்தினுடைய அல்லது இந்த மக்களுடைய பெருமளவுக்கு இந்த மக்களுண்டே என்று உலகம் பார்க்கின்ற ஒரு மனோநிலை அல்லது கருத்தியல் சார்ந்து அல்லது சிந்தனை சார்ந்து அறிவியல் சார்ந்த அம்சங்கள் வளர்ச்சி அடைந்திருக்கிறது. இப்போது மக்கள் என்ற வரைவுக்குள் நாங்கள் போற போது இறமையுடையவர்கள், சுயநிர்ணயம் கொண்டவர்கள், தேசியத்துக்கு உரித்துடையவர்கள் போன்ற அம்சங்கள் ஒரு மக்கள் கூட்டத்துக்கு உரித்துடையது என்ற நியாயத்தன்மைகளோடு தான் இந்த விடயம் முன்னிறுத்தப்படுகிறது. இது தென்னிலங்கையில் இருப்பவர்களுடைய வெற்றிகளை பலவீனப்படுத்துவதோ அல்லது நிராகரிப்பதோ அல்லது யாருக்கும் சேவையாற்றுவதற்காக இதை உருவாக்குவதோ அல்ல. இது ஈழத்தமிழர்கள் தங்களை தாங்கள் சார்ந்திருக்கக்கூடிய நிலையில் தங்களை அடையாளப்படுத்துவதற்கும் தங்கள் மீது இருக்கக்கூடிய அவநம்பிக்கைகளிலிருந்து விடுபட்டு வருவதற்கும் ஐக்கியத்தை உறுதிப்படுத்துவதற்கும் தேசியமாக இருக்கிறார்கள் என்பதை மீளவும் ஒரு தடவை தங்களை அடையாளப்படுத்திக் கொள்வதற்குமான ஒரு வாய்ப்பை இந்த பொது வேட்பாளர் என்ற அம்சம் உண்மையில் மேலெழச் செய்யக்கூடியதுதான் இதனுடைய கருத்தியல் ரீதியான ஒரு வலிமை என்று அடையாளப்படுத்தப்படுகிறது. இது இலங்கையினுடைய அரசியல் யாப்பின் மரபுகளிலிருந்து முற்றிலும் வேறுபட்ட தளத்தில் இயங்க முடியாத ஒரு நிலை. அதாவது இலங்கை அரசியல் யாப்பில் ஜனாதிபதி வேட்பாளர் ஒருவர் வெளிப்படுத்த முடியும் அல்லது ஒரு வேட்பாளராக நிறுத்த முடியும் என்ற அந்த நியாயத்தன்மை என்பது இதில் பெருமளவுக்கு மேலோங்கி இருக்கின்றது. ஆகவே இது இலங்கை அரசியல் வரைவுகளில் இருக்கக்கூடிய இவ்வாறு நிறைய இலங்கை அரசியல் வரைவுகளில் பலவீனங்கள் இருக்கின்றது. பெருமளவுக்கு ஒரு காலப்பகுதிகளில் தங்களுடைய தனித்துவங்களை அடையாளப்படுத்துவதற்காக வேட்பாளர்கள் அல்லது பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்றத்துக்கும் பாராளுமன்றத்துக்கு வெளியேயும் செயல்படுகின்ற விதங்களை நாங்கள் அளவீடு செய்து பார்க்கின்ற போது அவையெல்லாம் ஒரு வகையில் ஈழத்தமிழர்களோ அல்லது பாதிக்கப்பட்ட தேசியங்களோ தங்களுடைய நெருக்கடிகளிலிருந்து விடுபட்டு கொள்வதற்கான வாய்ப்புகளை உருவாக்குவதற்கான சூழல் தான் அது. அத்தகைய ஒரு வடிவமாகத்தான் உண்மையில் இதனுடைய அங்கமும் இதனுடைய அடிப்படையும் இருக்கிறது. இது ஏறக்குறைய ஈழத்தமிழர்களுக்கு முதன்மையானது. ரெண்டாவது, இந்த சர்வதேச பிராந்திய மட்டத்தில் இருக்கிற அரசுகளுக்கு, தென்னிலங்கைக்கு, அதே போன்று இது ஒரு சர்வதேச மட்டத்தில் இருக்கக்கூடிய நிறுவனங்களுக்கு இது ஒரு செய்தியை ஒப்புவிப்பதற்கான ஒரு சூழலை இது நிச்சயம் ஏற்படுத்தும். ஈழத்தமிழர்கள் இன்னுமே தங்களுடைய ஒருமைப்பாட்டோடு மீள மீள இந்திய தூதரகங்கள் பாராளுமன்ற உறுப்பினர்களை சந்திக்கின்ற போது வெளிப்படுத்துகின்ற சில செய்திகளில் ஈழத்தமிழர்கள் ஐக்கியமற்றிருக்கிறார்கள் என்பதை அவ்வப்போது அவர்கள் அடையாளப்படுத்தி இருக்கிறார்கள். ஆகவே அந்த அடையாளப்படுத்தலை நாங்கள் இல்லை, அது அது அவ்வகை செயல்முறைகளுக்குள் இல்லை, ஈழத்தமிழர்கள் ஒரு ஐக்கியமாக இருக்கிறார்கள் என்பதை அடையாளப்படுத்துகின்ற ஒரு பொறிமுறையாக கூட இதை அளவீடு செய்ய வேண்டிய பொறுப்பாண்மை காணப்படுது. ஆனால் இதே நேரத்தில் இதுக்கு வெளியே இருக்கக்கூடிய, இப்போ இன்னொரு கட்டமாக பார்த்தால் இதுக்கு வெளியே இருக்கக்கூடிய விமர்சனங்களை அல்லது விமர்சனங்கள் பெருமளவுக்கு ஆரோக்கியமானதாக இருக்கிற விமர்சனங்களை நிச்சயமாக இந்த தரப்பு கருத்தில் கொள்ள வேண்டும். ஆனால் மறுவளமாக இதை தோற்கடிப்பதற்காக, அதாவது இது வெற்றி பெறாது, இது சாத்தியமற்றது என்று முதன்மைப்படுத்துகின்ற தரப்புகளினுடைய அடிப்படைகளை பார்த்தால் இவ்வாறான ஒரு சூழலுக்குள் இயங்க முடியாத ஒரு நிலையை ஈழத்தமிழர்களுக்கு ஏற்படுத்துவதும் அவர்களை உதிரியாக்குவதும் அவர்கள் இறமையற்றவர்கள், சுயநிர்ணயத்து குறித்துடையவர்கள் என்ற அந்த நிலையை இல்லாமல் செய்வது போன்ற நோக்கங்களோடு தான் அவர்களுடைய தொழிற்பாடு காணப்படுகிறது என்பது பொதுவாகவே அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இதை பெருமளவுக்கு ஒரு அறிவுபூர்வமான ஒரு ஈழத்தமிழன் இத்தகைய செயல்பாட்டை நிச்சயமாக அங்கீகரிக்க வேண்டிய ஒரு தேவைப்பாடு எழுந்திருக்கின்றது. கடந்த எழுபது வருடங்கள் மேலாக அல்லது இந்த ஜனாதிபதி ஆட்சி முறை எழுபத்தி ஏழாம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட பின்னர் தென்னிலங்கையினுடைய ஆட்சியாளர்களோடு சேர்ந்து பயணித்து அடைந்த விளைவுகளையும் அதே போன்று போரினால் அடைந்த விளைவுகளையும் இவ்வகை சூழலுக்குள்ளால் ஈழத்தமிழர்கள் அனுபவித்திருக்கின்ற துயரங்களையும் ஆதாரமாக கொண்டே இந்த விடயத்தினுடைய முதன்மை அங்கீகரிக்கப்பட வேண்டும், ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். இது ஏறக்குறைய ஈழத்தமிழர்களுடைய நிமிர்வை சாத்தியப்படுத்தும் என்பதுதான் இதனுடைய முழுமையான அடையாளம் என்று அல்லது வடிவம் என்று நான் கருதுகின்றேன். அதுக்கான ஒரு ஒரு அகவயமான சூழல் ஒன்றை ஈழத்தமிழர்கள் இப்போது அடைவதற்கான ஒரு ஒரு எதிர்பார்ப்பையை தங்களுக்குள்ளே கொண்டிருக்கின்றார்கள். பொதுத்தளத்தில் பெருமளவுக்கு நிறைய சாதாரண மக்கள், குறிப்பாக அந்த தேசியத்தினுடைய பற்றோடு இருப்பவர்கள், எப்போதும் நான் குறிப்பிடுகின்ற ஒரு விடயம், சாந்தனுடைய மரணம் ஏற்பட்ட போது அல்லது அந்த அந்த மரண சடங்கின் போது எந்த கட்சி கட்டமைப்போ எந்த விதமான நபர்களோ அல்லது எந்த விதமான முதன்மையானவர்களோ இல்லாமல் மக்கள் அணி திரண்டு அந்த செயல்பாட்டை வெளிப்படுத்துகிற போது அங்கு அவர்களுடைய தேசியம் அடையாளப்படுத்தப்பட்டது. அவ்வகையான ஒரு தேசிய அடையாளத்து குறித்துடைய வடிவத்தை ஈழத்தமிழர்கள் மீளவும் ஒரு தடவை உறுதிப்படுத்துவதற்கான ஒரு சூழல் அவர்களுக்கு கிடைத்திருக்கின்றது. அது ஒரு வாய்ப்பான சூழல். அந்த வாய்ப்பான சூழலில் நிச்சயம் சாதாரண தேசியம் மீதான பற்றுடைய ஒவ்வொரு மனிதனும் பயன்படுத்தி கொள்வான் என்றதில் எனக்கு அதிகமான நம்பிக்கை உண்டு.
தமிழ் வேட்பாளர் பொறுத்து பெருமளவுக்கு நிறைய எதிர்ப்புகளும் அதே போன்று அது பற்றிய புரிதல் இல்லாத விவாதங்களும் அதீதமாக எழுந்திருக்கின்றது. குறிப்பாக மிக பிந்திய ஒரு அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு அரசியல் யாப்புக்குட்பட்ட நிறைவேற்று அதிகாரத்தை ஏற்றுக்கொள்ளுகின்ற ஒரு செய்முறை ஒன்று தமிழ் பொது வேட்பாளர்களால் உருவாகும் என்ற கருத்தியல் பெருமளவுக்கு வளர்ச்சி பெற்று வருகிறது. உண்மையிலே இந்த கருத்தியல் முற்றிலுமே ஒரு முரணான அல்லது ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத ஒரு அம்சமாகத்தான் தோன்றுகிறது. அதுக்கான அடிப்படை காரணம், இலங்கையினுடைய அரசியல் வரைவுக்கு உட்பட்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்றத்துக்கு செல்வதும் பாராளுமன்றத்துக்காக போட்டியிடுவதும் தமிழ் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்துவதுமாக காணப்படுகின்றது. அது ஒரு தளத்தில் பாராளுமன்றத்தோடும் அதனுடைய சட்டத்திட்டங்களோடும் அதனுடைய ஆறாவது சரத்தோடும் சேர்ந்து பயணிக்கின்ற ஒரு செய்முறை ஒன்றுக்குள் ஈழத்தமிழர்கள் தங்களுடைய வாக்குகளை அளிக்கின்ற ஒரு பயிற்சியை தங்களுக்குள் கொண்டிருக்கின்றார்கள். அது தவிர்க்க முடியாத ஒன்றாக காணப்படுகிறது. ஏறக்குறைய பாராளுமன்றத்தில் நடக்கின்ற விவாதங்களுக்கு கூடாக அவர்கள் வெளிப்படுத்துகின்ற போதும் அந்த ஆறாவது சரத்துக்கு கட்டுப்பட்டே அவர்கள் செயல்படுகின்ற ஒரு போக்கு இருக்கின்றது. ஆகவே நிச்சயமாக அந்த தளத்தில் இந்த விடயத்தை உரையாடுவது ஒரு தளத்தில் முற்றிலுமே முரணான, அறிவியல் ரீதியாக ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத ஒன்றாக. தர்க்க ரீதியாக பார்த்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு அரசியல் யாப்புக்கு உட்படுத்தப்பட்ட விதத்தில் நடந்த தேர்தலில் அல்லது அந்த அரசியல் யாப்பினுடைய மரபுகளுக்கு உட்பட்ட விதத்தில் ஒரு தேர்தலை இந்த பொது வேட்பாளர் எதிர்கொள்ளப் போகிறார் என்றால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு குடியரசு யாப்பினுடைய அடிப்படையில் தான் வட்டுக்கோட்டை தீர்மானம் ஒரு தேர்தலின் பிரகடனமாகவே ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஒரு தேர்தலின் பிரகடனம் என்பது அல்லது தேர்தல் ஊடாக வந்த பிரகடனம் என்பதுதான் ஒரு நீண்ட அகிம்சை போராட்டத்துக்கும் ஆயுத போராட்டத்துக்குமான அடிப்படையான ஒரு மேண்டேட்டை அங்கு தந்தது. ஆகவே நிச்சயம் இந்த மாதிரியான உரையாடலை முன்வைக்கின்ற போது அல்லது இந்த மாதிரியான உரையாடலை சமூக பரப்பில் முதன்மைப்படுத்துகின்ற போது கவனத்துக் கொள்ள வேண்டிய அம்சம், ஈழத்தமிழர்களுடைய அரசியல் இருப்பு சார்ந்த அவ்வப்போது அவர்கள் முன்னெடுக்கின்ற சந்தர்ப்பங்கள் எல்லாமே ஒன்று தேர்தல் சார்ந்து, தேர்தலினுடைய பொறிமுறைக்கான கட்சி சார்ந்து, அல்லது ஜனநாயகத்தினுடைய விழுமியங்களை உள்ளடக்கக்கூடிய தனிநபர்களுடைய ஆளுமை சார்ந்திருக்கக்கூடிய மிதவாத தன்மைகள் சார்ந்து, அல்லது அதற்கு எதிராக அல்லது அதுக்கு மாற்றீடாக ஒரு ஆயுத போராட்டத்தினுடைய அடிப்படைகளுக்குள்ளாக தான் பெருமளவுக்கு இந்த மேண்டேட்டுகளும் அவற்றினுடைய எண்ணங்களும் ஈழத்தமிழர்களால் உருவாக்கப்படுகிறது. ஆகவே நிச்சயம் ஈழத்தமிழர்கள் தங்களுடைய வட்டுக்கோட்டை தீர்மானம், அதாவது தாயகம், தேசியம், சுயநிர்ணயம் என்ற அந்த கோட்பாட்டு செய்முறைகளை நிலைநிறுத்துவதற்கு அவர்களுக்கு ஒரு தேர்தல் தேவைப்பட்டிருக்கிறது. அந்த தேர்தலின் தளத்தில் இருந்து கொண்டுதான் ஈழத்தமிழர்கள் தங்களுடைய நீண்ட கால போராட்டத்தினுடைய அடிப்படைகளை முன்னிறுத்தியிருக்கிறார். ஏறக்குறைய ஒரு பொது வேட்பாளர் என்பதும் அத்தகைய தாயகம், தேசியம், சுயநிர்ணயம், இறைமை கோட்பாடு சார்ந்திருக்கக்கூடிய அம்சங்கள் நிறைவேற்றப்படாத அல்லது அடையப்படாத சூழலில் மீள மீள இந்த இனம் தன்னுடைய இருப்பை உத்தரவாதப்படுத்திக் கொள்வதற்கு, அது அவ்வப்போது தன்னுடைய தனக்கு ஏற்படுகின்ற நெருக்கீடுகளிலிருந்து விடுபட்டுக் கொள்வதற்கு அத்தகைய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் தவிர்க்க முடியாமல் பயன்படுத்த வேண்டிய ஒரு தேவைப்பாடு காணப்படுகின்றது. அதனை நிச்சயமாக ஒரு தர்க்க ரீதியான விவாதங்களுக்குள்ளால் முன்வைப்பதும் அதனை விவாதிப்பதும் அது ஒரு ஆரோக்கியமான விமர்சனமாக கொள்வதும் தான் அவசியமாகும். இன்னொரு தளத்தில் புலம்பெயர்ந்த தளத்தில் முதன்மைப்படுத்தப்பட்ட இமாலய பிரகடனத்தையும் ஈழத்தமிழர்கள் முன்வைக்கின்ற இந்த பொது தமிழ் பொது வேட்பாளரையும் ஒப்பீடு செய்ய சிலர் முயற்சிக்கின்றார்கள். அதே போல போலி துவாரகாவையும் இந்த தமிழ் பொது வேட்பாளரையும் ஒன்றிணைத்து பார்ப்பதற்கும் நிறைய பேர் முயற்சிக்கின்றார்கள். நான் நான் என்னை பொறுத்தவரையில் இது புலத்தில் இருந்து, புலத்தினுடைய சூழலில் இருந்து, புலத்தில் இருக்கின்ற மக்கள் தங்களுடைய ஐக்கியத்தையும் ஒருமைப்பாட்டையும் தேசியத்தையும் தங்களுடைய சுயநிர்ணயத்தையும் அடையாளப்படுத்துவதற்காக எழுச்சி பெறுகின்ற ஒரு அணுகுமுறை குறித்துள்ள ஒரு அடிப்படையை அன்றி இது வேறு எந்த நோக்கங்களோ எந்த தனிப்பட்ட நலன்களோ அல்லது விருப்புகளோ அல்லது தேசங்களின் பின்னால் இருக்கக்கூடிய என்று சொல்லப்படுகின்ற விவாதங்களையோ இது பெருமளவுக்கு தனக்குள் கொண்டிருக்கவில்லை. யதார்த்தமான சூழலில் அது போலியான சூழல்கள் எதுவுமே இங்கே கிடையாது. யதார்த்தமான சூழலை எதிர்கொள்வதற்கான ஒரு கட்டமைப்பு சார்ந்திருக்கக்கூடிய இருப்பை ஈழத்தமிழர்கள் தங்களுக்குள் உருவாக்குவதற்கு எடுக்கின்ற நகர்வாகவே தமிழ் பொது வேட்பாளர் காணப்படுகின்றது. இதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியல் என்பது ஈழத்தமிழருக்கானது, ஈழத்தமிழருடைய அரசியல் இருப்புக்கானது அன்றி எந்த தேசத்தினுடைய நலனுக்கானதாகவும் விருப்புக்கானதாகவும் எந்த தென்னிலங்கையினுடைய ஒரு வேட்பாளருடைய அவாவை நிறைவு செய்வதற்கானதுமாக இது நிச்சயமாக இல்லை. வெளிப்படையாக பார்க்கின்ற போது அல்லது இதன் மீது சொல்லப்படுகின்ற இந்த சதிக்கோட்பாடுகளை பார்க்கின்ற போது அவை பெருமளவுக்கு தோற்கடிப்பதற்கான ஒரு அணுகுமுறையைத்தான் அது முன்னிறுத்த முயற்சிக்கிறது. ஒரு அறிவியல் பூர்வமாக ஒரு விடயம், இந்த சமூகம் தன்னை நிமிர்வடைய செய்வதற்குரிய ஒரு வாய்ப்பை அது தனக்குள் கொண்டிருக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தோடு முன்வைக்கிற ஒரு அம்சத்தை சதிக்கோட்பாடுகளாலும் சில நல நோக்கு அரசியலுக்கூடாகவும் அல்லது நலன்சார் அரசியலுக்குள்ளாலும் அணுகுதல் என்பது அந்த இனத்தினுடைய இருப்பையும் அந்த இனத்தினுடைய வாழ்விடத்தையும் அந்த இனத்தினுடைய தொடர்ச்சியான உத்தரவாதப்படுத்த முடியாத இந்த துயரத்தையும் மேலும் துயரப்படுத்துவதற்கான ஒரு களமாக இருக்குமே அன்றி ஒரு ஆரோக்கியமான ஒரு அரசியல் இருப்பை நோக்கி செல்வதற்கான ஒரு வாய்ப்பை நிச்சயமாக இந்த இந்த நெருக்கீடுகள் ஒருபோதும் ஏற்படுத்தக்கூடியதாக அமையாது என்பது தவிர்க்க முடியாத விவாதமாக உண்மையில் எங்களிடம் எழ வேண்டும். சாதாரண மக்களை பொறுத்தவரையில் அவர்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்கான ஒரு வாய்ப்பு என்பது இந்த பொது வேட்பாளர் கூடாக முன்னிறுத்தப்படுகிறது. தென்னிலங்கையை பொறுத்தவரையில் அது ஒரு பொருளாதார ரீதியான தேர்தலாக இந்த தேர்தலை முதன்மைப்படுத்துகின்ற போது ஈழத்தமிழர்கள் உண்மையில் அரசியல் தீர்வுக்கான தேர்தலாக நிச்சயமாக இந்த தேர்தலை முன்னிறுத்த வேண்டிய தேவை இருக்கின்றது என்று சொன்னால், ஏறக்குறைய பொருளாதார பிரச்சனையினுடைய தீர்வுகளுக்குள்ளால் ஈழத்தமிழர்களுடைய உரிமையும் ஈழத்தமிழர்களுடைய அரசியல் பிரச்சனையும் கையாளப்பட போகின்ற ஒரு செய்முறை ஒன்று உலகத்தில் பெருமளவுக்கு பிரச்சாரப்படுத்தப்படுகிறது, முதன்மைப்படுத்தப்படுகிறது. நாடுகளும் சர்வதேச நிறுவனங்களும் வங்கிகளும் பெருமளவுக்கு அவற்றின் மீதே அதிகமான ஈடுபாட்டை காட்ட முயற்சி. அந்த தளத்தில் இருந்து விடுபட்டு ஈழத்தமிழர்கள் தங்களுடைய அரசியல் இருப்பை உத்தரவாதப்படுத்திக் கொள்வதற்கான ஒரு ஒரு தேவைப்பாடும் ஒரு வாய்ப்பும் இந்த தமிழ் பொது வேட்பாளர் கூட சாத்தியப்படுத்தக்கூடியதாக இருக்கும் என்பதுதான் என்னுடைய அறிவியல் ரீதியாக அல்லது அறிவுபூர்வமாக நான் அளவீடு செய்ததனுடைய பிரதிபலிப்பாக காணப்படுகிறது.